அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த vlogல பார்க்கலாம். நேற்று சிக்கன் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தேன். அது வந்து வாஷ் பண்ணி மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு நான் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அதுதான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். இது வந்து ஹாட் வாட்டர், இது வந்து குடிக்க தாங்க வச்சுருக்கேன். ரசம் வந்து நிறைய இருக்குங்க. நேற்று கிரேவி போட்டுட்டு எல்லாருமே சாப்பிட்டாங்க. இந்த ரசம் தான் இன்றைக்கி நான் வச்சிட போகிறேன். சிக்கன் கூட பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் போட்டு தொக்கு தான் செய்ய போகிறேன். ஒரு அடுப்பில் வந்து டீ வச்சுருக்கேன். டீ வந்து கொதி வந்த அப்புறம் நம்ம சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து குழம்பு செய்கிற வேலை இல்லை, அதனால வந்து சைட் டிஷ் மட்டும்தான். இன்றைக்கும் வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா முருங்கைக்காவும் நல்லா இருக்குது. இதில் ஒரே ஒரு குட்டி முருங்கைக்காய் இருக்குது. இது மட்டும் ஏன் வைக்கணும், இதுவும் சேர்த்து சமைச்சிடுறேன். டீ பொங்கிடுச்சு பாருங்கள். இப்போது கொதிக்கணுங்க. ஒரு 10 மினிட்ஸ் கொதிச்சா தான் வந்து டீ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்து டீ ரெடியாக இருக்குது. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கட் பண்ணாமல் இருக்குது. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா நான் கடாய் கூட வச்சுட்டேன். இப்போது நான் வந்து டீ குடிப்பேனா இல்லை முருங்கைக்காய் கட் பண்ணுவேனா இல்லை குழம்பு வந்து தாளிப்பேனா அப்படின்னு தெரியல. ஆனால் வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுட்டேங்க. நான் தாளிச்சிட்டே அதுக்கப்புறம் வந்து டீ குடிச்சிடுவேன். இப்போ நான் செய்ய போகிறது பார்த்திங்கன்னா அவசர சமையல் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வெங்காயம் போட்டுட்டேன்னா இப்போது ப்ரௌன் கலரில் ஆகவே இல்லை, அதுக்குள்ளேயே தக்காளி போட்டுட்டேன். பரவாயில்ல, இது ரெண்டுமே சேர்ந்தே வதங்கிடும். இன்னொரு அடுப்பில் வந்து சாப்பாடு நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் வடிச்சிடலாம். ஒரு மேஜிக் பார்த்தீங்களா? இப்போ தான் சொன்னேன் முருங்கைக்காய் கட் பண்ணவே இல்லை அப்படின்னு. இப்போ கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து சிக்கன் சேர்த்துக்கிறேன். நான் சொன்னேன் இல்லைங்க வெங்காயம் தக்காளி வந்து வதங்கிடும் அப்படின்னு, வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போட்டுட்டேன். சிக்கன் மஞ்சளாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது சிக்கனில் வந்து மஞ்சள் தூள் உப்பு இதெல்லாம் போட்டு தான் வைப்பேன். மறுநாள் சமைக்கணுன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி வச்சுட்டா தாங்க நல்லது. இப்போ நான் முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். அங்கேருந்து எடுத்து எடுத்து போட முடியல, இது எடுத்து ஷிங்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து பக்கத்தில் வச்சுக்கலாம். முருங்கைக்காய் எதுவும் மிச்சம் வைக்கலைங்க, எல்லாமே கட் பண்ணி சேர்த்துட்டேன். முருங்கைக்காய் சிக்கன் எல்லாம் போட்டுட்டேன். இப்போ நல்லா வதங்கட்டும். ஏன்னா அப்போதாங்க அந்த நீச்சு வாசனைலாம் இல்லாமல் இருக்கும். இப்போ மசாலாலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஒரு கையால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். தண்ணி வந்து இப்போ நான் அதிகமாக போடலைங்க. வெஜிடபிள் செஞ்சாலுமே நான் வந்து தண்ணி அதிகமாக போட மாட்டேன். இப்போது சிக்கனுக்கும் அப்படி தான் தண்ணி கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது வந்து கொதி வந்துடுங்க. அது வரைக்கும் நம்ம சாப்பாடு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சாப்பாடு வந்து வெந்துடுச்சுங்க. இப்போ நான் வடிக்க போகிறேன். அவ்வளோதாங்க, சாப்பாடு வந்து வடிச்சிட்டேன், ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் மட்டும் ரெடி ஆகிடுச்சுன்னா பேக் பண்ணிடலாம். நான் வந்து சாப்பாடு வடிச்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து தம்க்கு விடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுப்பில் ரெண்டு இருக்குங்க. ஒரு அடுப்பில் சிக்கன் இருக்குது, இன்னொரு அடுப்பில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டில் எதனா ஒன்று இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இது தம்க்கு வச்சுருவேன். சிக்கன் வந்து இறக்க முடியாது, ஏன்னா நான் இப்போ தான் தண்ணி ஊற்றியே வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து ட்ரை ஆகணும். நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ட்ரை ஆகிடும். தண்ணி இறக்கிட்டு நான் வந்து சாப்பாடு வந்து தம்க்கு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு 90% வந்து குக் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் தாங்க, இந்த தண்ணி ட்ரை ஆகிடுச்சுன்னா சிக்கன் வந்து ரெடி ஆகிடும். இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா தவா வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா தோசை போடுறதுக்கு தாங்க. டிஃபன் கூட வந்து பேக் பண்ணிடலாம். இது வந்து ஃபினிஷ் ஆகிறதுக்குள்ளேயே தோசை வந்து போட்டு நான் பேக் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி டைமில் தாங்க இந்த தோசை வந்து ரொம்பவே சதி பண்ணும். எப்படி வருது அப்படின்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க சதி பண்ணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இப்போது நான் வந்து இதை ஃபோல்டு பண்ண போகிறேன். எப்படின்னா சமோசா மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ண போகிறேன். அப்போ தான் பாக்ஸில் வைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஃபோல்டு பண்ணக்கூட முடியல. இப்போ இன்னொரு தோசை போட்டு நான் ஃபோல்ட் பண்ணி காமிக்கிறேன். இது இன்னும் வேகவே இல்லை. ஆனால் எனக்கு வந்து அவசரத்தை பார்த்தீங்களா? ஆமாங்க, இப்போ வந்து திருப்பியே ஆகணும். ஏன்னா வந்து இதுதான் லாஸ்ட்டு தோசை. இது போட்டுட்டோன்னா நமக்கு வேலை முடிஞ்சிடும். ஒரு வழியாக திருப்பிட்டேங்க. இப்போ தான் ஃபோல்டு பண்ண போகிறேன். கொஞ்ச நேரம் வேகட்டும், நம்ம அவசரத்துக்கு பச்சையாக கொடுக்க முடியாது. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. இப்போ ஃபோல்டு பண்ணுற பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த மாதிரி சமோசா மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுட்டா அந்த பாக்ஸில் கரெக்டாக இருக்கும். நான் தான் சொன்னேன் இல்லைங்க, தோசை போடுற வரைக்கும் சிக்கன் வந்து ரெடி ஆகிடும் அப்படின்னு. இப்போ சிக்கன் வந்து ரெடி. இப்போ பேக் பண்ணிட வேண்டியதான். நான் வந்து பேக் பண்ணி முடிச்சுட்டு பசங்க வந்தப்புறம் காமிக்கிறேன். என்னப்பா
போறீங்க நீ பக்கம் போனா மட்டும் ஜெயிலுக்கு போயிருக்கியா தம்பி?
ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
அது இல்லை, டிஃபன் சாப்பிட்டீங்களா?
இதுக்கப்புறம் இந்த வார்த்தை நம்ம கையில கிடைச்சா கையை உடைச்சிருவேன். இவங்க மூணு பேரை கூப்பிடுறானுங்க.
கிளம்பலாமா ஸ்கூலுக்கு?
யார் இவன்?
டைம் ஆயிடுச்சுங்க ரெண்டு பேருக்குமே.
ஓ, இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல தான் அந்த மாஸ்டர் கீ இருக்கா?
8:50 ஆயிடுச்சு.
அதை எப்படியாவது கேட்டு வாங்கிட வேண்டியது.
டிவி ஆஃப் பண்ணிட்டு கிளம்பலாமா?
ஐயா, எங்களை எதுக்கு ஜெயிலுக்கு போட்டிருக்கீங்க? நாங்க எந்த தப்புமே பண்ணல, எங்களை ஒழுங்கா வெளியே விடுங்க, நாங்க ஜெயிலை விட்டு வெளியே போறோம்.
ரேன், புக் ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டியாப்பா? நேற்று ஃபினிஷ் பண்ணிட்டியா எல்லாமே?
ஜெயிலை விட்டு வெளியே போகணுமா நீங்க?
Good boy.
கொண்டா போச்சு. ஏண்டா ஜெயில விட்டு தப்பிச்சு போலாம் பாக்குறியா நீ?
என்ன சாப்பிட்றீங்க கிளம்பும்போது?
உன்னை கொன்னே புடுவேன். அம்மா, என் மூஞ்ச அடிச்சு வீங்க வச்சுட்டானே.
ஆ,
யாரா நீங்களா? எதுக்குடா என்ன அடிக்கிறீங்க?
நபாட்டி.
என் மூக்கு ஓப்பன் ஆயிடுச்சு.
ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு தான் கிளம்பணுமா?
இந்த ஜெயிலர் நம்மள கொலவெறியில அடிச்ச ஞாபகத்துல லாக்கப்பை திறந்து வச்சுட்டா போயிட்டான்.
ஆமாவா?
அப்படியே வெளியே போய் பார்ப்போம்.
எப்போவுமே ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்க மாட்டேன்.
எதுக்கு நம்மள அடிச்சானுங்க?
காலையில் டிஃபன் தான் சாப்பிட்டு போவாங்க.
நம்ம எதுக்கு ஜெயிலுக்குள்ள இருக்கோம்னு தெரியலையே.
இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் இருக்கிறதால சாப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஜெயிலர் நம்மள அடிக்கும் போது என்ன சொன்னா, என் முகத்து வாட்டை எடுத்துடா.
சரின்னு சொல்லிட்டேன்.
ஏன்னா என்னை பார்த்தா அந்த மாதிரியா தெரியுது எனக்குலாம் ரத்தத்தை பார்த்தாவே பயம்.
சரி கிளம்பலாம். ஷூ போடலாமா போயிட்டு?
எனக்கே ஜெயிலுங்கிறாங்கன்னா இவனுக்கு எப்படி ஜெயில போன ஜெயிலுக்கு எஸ்கேப் பண்ணலாம் பாத்துட்டு இருக்கான்.
வாங்க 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 வாங்க, டைம் ஆயிடுச்சு. தண்ணி குடி.
நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம உண்மையை சொல்லிட்டு நம்ம வெளியே போவோம்.
நீ தண்ணி குடிச்சியாப்பா?
நம்ம தான் எந்த தப்புமே பண்ணலையே.
நீயும் தண்ணி குடிச்சிட்டு கிளம்பலாம்.
இந்த லாக்கப்ல யார் இருக்கா? என்ன மல்லாக்க படுத்து விக்கெட்டை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
TV off.
எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க. இந்த ஜெயிலுக்கு வந்து ஓசி சோறு சாப்பிடலாம்னு வந்திருக்கீங்களா? வேலை செய்யணும். நீங்க உங்க வேலை செய்யணும்னா நீங்க அடி வாங்கணும்.
சுக்ரன் அல்ஹம்துலில்லாஹ், வயிறு ஃபுல்லாயிடுச்சுங்க.
உனக்கு பத்துலையா? போய் முடிஞ்ச கேரட்ல பெட்டில கொடுங்க.
இப்போ கிளம்பலாம்.
சொல்றானா அந்த ஜெயிலரு? ஆமாங்க, நமக்கே கேரட் வெட்டி வந்துருக்கோங்க.
ஏப்போ வரலனாலும் நாங்கள் விடுவோம்ல.
என்ன கொடுமையை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படியோ நாக்க போட்டு வெளியே வந்தாச்சு.
போகலாமா?
ஆனா வெளியே எல்லா இடத்துலயும்.
போகலாம். ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டாங்க. ரயன் வந்து ஷூ போட்டுட்ருக்கான். ஃபஸ்ட்டெல்லாம் நான் தாங்க போட்டு விடுவேன். இப்போல்லாம் கொஞ்சம் பெருசாகிட்டான். ரயன் வந்து அவனே ஷூ போட்டுக்கிறான். இல்லை ரயன்? ஆமாம் தானே? போட தெரியுமாப்பா உனக்கு? வெரி குட், சூப்பராக போடுறானப்பா இவன். மாஷா அல்லா, சூப்பராக போடுறியப்பா ஷூ நீ. மாஷா அல்லா மாஷா அல்லா. அஸ்மா வந்து ரெடி ஆயிட்டா. பார்த்து மொல்லம்மா, பொறுமையா பொறுமையா. ஆ அஸ்மா, நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல தம்பிக்கு? அஸ்மா, நீ ஹெல்ப் பண்ணலாம்ல? ஓகே, அவனே போட்டுட்டான். ஓகே நில்லுங்க ரெண்டு பேரும். ஐடி கார்டு பாரு வெளியே இருக்கு. ரயானுக்கு காலருக்குள்ளே தான் இருக்கணும். ம் ஓகே ஓகே, சொல்லிடலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Bye. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.